வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணிக்கு போக்கு இடம் இல்லை. வித்யா வீட்டிலேருந்து அனுப்பிடுறாங்க, மகேஸ்வரி வீட்டிலேருந்து அனுப்பிடுறாங்க, எங்கள் வீட்டிலலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போகுதுன்னே தெரியாமல் அழுதுகிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துருக்காங்க. ரொம்ப நேரம் ஆயிடுது. அப்போ அங்கே வந்து அவர் காக்கி சட்டைக்காரரு, என்னம்மா ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு, ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், என்ன ஊருக்கு கிளம்பலையா அப்படிங்கிறாங்க. சார் எனக்கு எங்கே போகுதுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. என்னது எங்கே போகணுன்னே தெரியலையா அப்படிங்கிறாங்க. உங்கள் வீடு எங்கேம்மா இருக்குது அப்படிங்கும்போது, எனக்கு இந்த இடத்துல கல்யாணம் ஆச்சு, இங்கே இருக்குது அப்படிங்கும்போது, என்னம்மா உனக்கும் உன் வீட்டுக்காரருக்கு எதுவும் வருத்தமாம்மா அப்படிங்கிறாங்க. அப்போந்தான் ரோகிணிக்கு மூளை பயங்கரமாக வேலை செய்யுது. வழக்கம் போல் தேவையில்லாத வேலையை தானே அவங்க பார்ப்பாங்க, அந்த வேலையை பார்க்காங்க. ஆமாம் சார், என் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு வீட்டை விட்டு பற்றிட்டாங்க. இப்போ எனக்கு யாருமே இல்லை கேட்குறதுக்கு வைக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோடனே, ஏம்மா அதுக்கு தானம்மா ஸ்டேஷன் இருக்குது, ஸ்டேஷனில் போய் ஒரு பேப்பரில் எழுதி கொடுங்க, அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம், இவ்வளோ நேரம் ஆகி போச்சம்மா, சரி வாங்க உங்கள் வீட்டில் இப்போதைக்கு சொல்லி விட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை சார், நான் வந்து அப்படின்னா வரமாட்டேன், எனக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா ஸ்டேஷனுக்கு போ, நான் உயரதிகாரிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அங்கே போனோடனே, சார் வணக்கம், இந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப நேரமாக இருந்துச்சு, சரி ரைட்டு, அவங்களுக்கு பஸ்ஸு ஒவ்வொரு பஸ்ஸாக வருது ஏறி போகுதுன்னு பார்த்தாக்கா இது ஏறவே இல்லை. கடைசியில் கேட்க போனால் தன் நகை தான் சொத்து பத்து எல்லாத்தையும் பிடுங்கி விட்டு வீட்டில் இருக்கக்கூடாது, இன்னும் நிறைய நகை வேணும், நிறைய பணம் வேணும், நிறைய சொத்து வேணும்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அனுப்பிட்டாங்களாம். அதனால் அந்த பிள்ளை எங்கே போகுதுன்னே தெரியாமல் புலம்பிகிட்டு இருந்துச்சு, அதான் கூப்பிட்டு வந்திருக்கேன் சார் அப்படிங்கிறது. இந்த காலத்தில் இப்படி இருக்காங்களா, இதெல்லாம் முன்னாடியே மாறிட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்களா, அவங்க யார், இவ்வளோ நேரத்துக்கு நீ வந்திருக்கன்னா உண்மையாக இருக்க போய் தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பக்கத்தில் உள்ள அதிகாரி சொல்லுதாங்க, சார் ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு, இப்போ போய் ஒரு வீட்டில் போய் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது, நம்ம வேலைக்கு எதுவும் ஆப்பாயிடக்கூடாது சார், அதனால் காலையில் போவோம், இன்றைக்கி வேணால் நைட்டு வேணால் தங்கிடட்டும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இங்கே ஸ்டேஷன்லேயே ஒரு ரூம் இருக்குது, என்ன அவன் கூட ஒரு பொண்ணை வேணால் பேசிக்கிட்டு இருக்க சொல்லுதேன், என்ன இருந்துக்கம்மா, காலையில் அவங்கள கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசிடலாம் அப்படிங்கிறாங்க. இவங்க நம்ம சொல்கிறதெல்லாம் நம்புகிறாங்க, அப்போ இவங்கள வச்சே நம்ம கதையை சாதிச்சிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே அம்மா புறப்படுங்க, அந்த வீடு அட்ரஸ் சொல்லுமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷன்லேருந்து அதிகாரிகள் ஒரு பத்து பேர் மொள மொள மொளன்னு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே வீட்டில் எல்லாருமே மனசங்கடத்தில் ரொம்ப சங்கடப்பட்டு போயிருக்காங்க. சுருதி மட்டும்தான் காலையிலே புறப்பட்டு எங்கே போயிருக்காங்க, ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க. மீதி எல்லாருமே இந்த வீட்டில் மனசங்கடத்தில் உட்காந்துட்ருக்காங்க. மனோஜ் ரூம் விட்டு வெளில வரல, முத்து கட்டில் விட்டு எந்திக்கல.
மீனா சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு அவங்க அம்மா வீட்டை பார்த்து போயிடுறாங்க மனசங்கடத்தில். இங்கே வர அதிகாரிகள்லாம் பார்த்துட்டு என்ன இப்படி இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி விஜயா பார்க்குறாங்க. ஆமாம், நீங்கள்லாம் யார், இந்த ரோகிணி கூட எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னது. ரோகிணி கூட எதுக்கு வந்திருக்கோம்மா, இந்த பொண்ணு கொடுக்கக்கூடிய சொத்துக்கத்தெல்லாம் வாங்கிட்டு அந்த பொண்ணோட நகையெல்லாம் வாங்கி விட்டு நீங்கள் வந்து அந்த பிள்ளைய அனுப்பியிருக்கீங்க. அதுவும் கூடுதலாக நகை வேணும், பணம் வேணும், சொத்து வேணும்னு சொல்லி என்ன நினச்சிட்ருக்கீங்க? இப்போ அவ்வளோ பேரும் உள்ளே வைக்க போகிறோம் அப்படி இப்படின்னு உடனே விஜயா பயங்கரமாக ரெண்டு பேர் தாங்க. இங்கே மீனா அம்மா மீனா வந்து சொல்லுதாங்க, நீ இப்போ உள்ள நேரத்துக்கு இங்கே வர்றது சரி கிடையாது, இப்போ உன் வீடு நிலமை சரியில்லாமல் இருக்கு, உன் வீட்டுக்கே போயிரு, நீங்கள் இங்கே இருந்தால் நல்லா இருக்காதும்மா போன்னு சொல்லிடுறாங்க. மீனாவும் வந்துடுறாங்க. இங்கே வந்து பார்க்காங்க ரோகிணி அழிச்சாட்டியும் பயங்கரமாக இருக்குது. ஸ்டேஷன்லேருந்து இவ்வளோ பேர் கூப்பிட்டு வந்து இந்த வீட்டில் நகையும் பணத்தையும் பொருளையும் கேட்காங்கன்னு சொன்னோன்னே மீனாவுக்கு சரியான கோபம் ஆயிடுது. என்னடி நினச்சிட்ருக்க, என்ன நினச்சிட்ருக்க, ம் உன் நகையை இங்கே வந்து வாங்கி வச்சிட்ருக்காங்களா, உன் சொத்தை வாங்கி வச்சிட்ருக்காங்களா அப்படிங்கிறாங்க. சார் என் சொத்து இங்கே தான் இருக்குது, எங்கள் அப்பா வீட்டு சொத்தை நான் கொண்டு தான் வந்தேன், மொதல் கல்யாணம் எனக்கு முடிஞ்சிருந்தது, அதை உண்மையை சொல்லி எனக்கு ஒரு பையன் இருக்கான்னு உண்மையை சொல்லி எல்லாத்தையும் சொல்லி தான் சார் கல்யாணம் முடித்தேன். எங்கள் அப்பா வீட்டு சொத்தை வச்சு தான் சார் நான் வந்து அந்த பர்னிச்சர் கடையே வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஒட்டுமொத்த குடும்பமும் பயங்கர ஷாக்கு. என்னது, இந்த உங்கள் அப்பா சொத்தை வச்சு தான் வந்து பர்னிச்சர் கடை வாங்கினோமா அப்படின்னோடனே மனோஜ் முழிக்கிறாரு, எல்லோரும் முழிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த பர்னிச்சர் கடை ரோகிணி பேரில் இருக்குது. உடனே ஏங்க சார் இவங்கெல்லாம் பொய் சொல்லுதாங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுதாங்க. உடனே ரோகிணி மலா மலான்னு ரூமுக்குள்ளே போகிறாங்க. போய் பத்திரத்தை இருக்காங்க. பாருங்கள் சார், நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், அந்த கடை என் பேரில் இருக்குது அப்படிங்கிறாங்க. மனோஜ் திருதுன்னு முழிக்காரு. இங்கே மனோஜ்ட்டு போய் விஜயா கேட்குறாங்க, டேய் அந்த ரோகிணி வந்து கடை அவ பேரில் இருக்குங்க, உண்மையில் கடை யார் பேர்லடா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா கடை அவ பேரில் தாம்மா இருக்குது, முத்து பேர்லேயோ ரவி பேர்லேயோ என் பேர்லேயோ இருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து குடும்ப சொத்துன்னு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாம்மா என் பேரில் கூட நான் முடிக்கலை, நாளைக்கு முத்தும் ரவியும் கேட்பானோன்னு நினச்சி தாம்மா பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. டேய் ஏன்டா அப்படி பண்ண, இப்போ இந்த ஒன்றுமில்லாத அந்த ரோகிணி பேரில் இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஸ்டேஷனில் உள்ளவங்க சொல்கிறாங்க, அந்த பொண்ணு பேரில் பத்திரம் இருக்குது, வந்து சொன்னதில் சொன்னதெல்லாம் தான் நம்ப வேண்டியிருக்கு, எல்லோரும் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா பேச ஆரம்பிக்கிறாங்க, சார் இதெல்லாம் பொய் சார், அவங்க அம்மா இருக்கிறாங்க, அவங்க அம்மா வர சொல்கிறேன், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க, அவங்களையும் வர சொல்கிறேன், விசாரிச்சுக்கிடுங்க. இந்த பர்னிச்சர் கடை இந்த ரோகிணியால் உருவாக்கப்பட்டது கிடையாது, அவங்க குடும்ப சொத்தால் உருவாக்கப்பட்டது கிடையாது அப்படிங்கும்போது மீனா உனக்கு என்ன தெரியும் அப்படின்னோடனே மீனாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. கண்ணம் பழுக்க ரோகிணின்னு பார்க்காம பலாறு பலாருன்னு வாங்கி தான் என்ன நினச்சிட்ருக்க, என்ன நினச்சிட்ருக்க, நீ வந்து எங்கேயோ இருந்து இங்கே வந்து ஒரு மருமகள் ஆவ, வந்துட்டு இந்த வீட்டில் உள்ளவங்கள வந்து ஓவராக பண்ணுவியா? எங்கள் மாமாவோடைய ஒட்டுமொத்த உழைப்பில் உருவானது க கடை, அந்த கடை ஃபர்னிச்சர் கடை. என் வீட்டுக்காரோ ரவியோ அஞ்சு பைசா கேட்கல, நீங்கள் அப்படி கடங்காவலோடு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நீ வந்து உன் கடைன்னு சொல்லுவியா, அதுவும் உங்கள் வீட்டிலேருந்து பணம் பணம்னு சொல்லுவியா? இது நான் ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ரோகிணி அம்மாவுக்கு அப்போ தான் தெரியுது ரோகிணி வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு, மீனா மன்னிச்சிரு மீனா, நான் நாளைக்கு வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி சித்தி உடனே வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த மாதிரி நான் ரோகிணியோட சித்தி, என் பேர் ரோகிணியே கிடையாது, கல்யாணி. கல்யாணத்தை மறைச்சி தான் வந்து இவ கல்யாணம் முடிச்சிருக்கா. எங்கள் அக்கா கூட என்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்க, அந்த முத்து தம்பி தான் கோவப்படுவார், மற்றபடி வீட்டில் எல்லோரும் தங்கமான ஆள்கள் அப்படின்றாங்க. அப்புறம் ஸ்டேஷனில் இருந்து எங்கள் நேரத்தை வீணாக்கினியாம்மா, உன்னைய நம்பி தானம்மா இப்படி வந்தோம், என்ன நினச்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. உண்மை ஸ்டேஷன்லேருந்து சொல்லுதாங்க, இந்த பிள்ளை வந்து சொல்லுதை நம்பி நாங்கள் வந்துட்டோம், உங்கள் நேரத்தையும் வீணாக்கி எங்கள் நேரத்தையும் வீணாக்கிட்டோம். அதுபோக இந்த பொண்ணு பற்றி நீங்கள் சொல்ல சொல்ல எல்லாமே வந்து ரொம்ப எங்களுக்கு கடுப்பாகுது. நீங்கள் வேணால் ஒரு பேப்பரில் எழுதி கொடுங்க, நாங்கள் வந்து இந்த ரோகிணி மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை அதெல்லாம் வேண்டாங்க, அந்த ரோகிணி எங்கள் மருமவா, அதனால் வந்து நம்ம அதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்கள் போய்ட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. ரோகிணி நின்றுக்கிட்டே நிற்காங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, இன்னும் ஏன்டி நின்றுட்டுருக்க, கிளம்பு அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு போகணும், இது என் புருஷன் வீடு, என் புருஷன் சொல்லணும்னா இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கும்போது மனோஜ் சிரிக்க ஆரம்பிச்சதாரு. யாருக்கு யாரடி புருஷன், யாருக்கு யார் புருஷன், உன் புருஷன் போய் சேர்ந்துட்டான், என்னையும் போக வச்சிடாத, நான் இருக்கணுமா போய் சேரணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணு, நீ உடனடியாக கிளம்பு அப்படிங்கிறாங்க. மனோஜ் உங்களை நான் அந்தளவுக்கு விரும்புகிறேன், நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்களே அப்படிங்கும்போது ரோகிணி நீ பேசுனதை விட நான் அதிகமாக பேசலை, எங்கள் அப்பா உழைப்பில் உருவான கடையை உங்கள் வீட்டில் உள்ள சொத்தில் உருவாக்கின கடைன்னு சொல்லுதியே, நீ எதன் அடிப்படையில் சொல்லுத? நான் முத்துக்கோ ரவிக்கோ வரக்கூடாதுன்னு நினச்சி அதனால தான் உன் பேரில் கொண்டு வந்தேன். என் தம்பி மாதிரி எனக்கு ஒன்றுன்னா அவனை சாப்பிடாம வைக்காமல் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கானுவா, தான் ஆடாட்டிலும் தான் சதா ஆடும் ச ச தசை ஆடும்பாங்க, அவனுங்களுக்கு ஆடுது. நான் தான் படிச்சிருக்கேன், பெரிய அறிவாளி, இந்த வீட்டில் நான் பெரிய கிங்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னை விட அவனை பாசத்தில் கூடணும்னு நிரூபிச்சு விட்டானுவா. எனக்கு ஒரு மனச்சங்கடத்தை அவன் மனச்சங்கடமாக ஏற்றுக்கிட்டு முத்து அவன் பொண்டாட்டிகிட்ட பேச மாட்டேக்கான். ரவி சாப்பிடவே இல்லை, யாருமே சாப்பிடலை. ஆனால் நீ வந்து நல்லா சாப்பிட்டுப்புட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்க. என்னை நீ உண்மையாக விரும்புதா இருந்தால் இந்த வீட்டை விட்டு போயிரு. அதுபோக எங்கள் அப்பா உழைவில் உருவான கடை, அந்த கடையை பேசாமல் எங்கள் அப்பா பேரில் எழுதி கொடுத்துரு அப்படிங்கும்போது மனோஜ் நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க, உங்கள் அப்பா பேரில் கடை போயிடுச்சுன்னா கண்டிப்பாக முத்தோ ரவியோ கேட்பாங்க அப்படிங்கும்போது சி வாயை மூடுறி அப்படின்ட்டு மீனா சொல்கிறாங்க. என்னடி பேசிகிட்ருக்க, வேங்கினது பத்தாதா ஒழுங்காக போயிரு அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, எப்பா இது வரைக்கும் நான் ரொம்ப தப்புகளை பண்ணிட்டேன், இன்னமும் பண்ணக்கூடாதுன்னு பண்ணணும்னு நினைக்கலப்பா, இந்த கடை உங்கள் பேரில் தான் இருக்கணும், அதை எழுதி தந்துட்டு அவளை போக சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, ஏய் மனோஜ் சொன்னது கேட்கல, கடையை எழுதி தந்துட்டு தான் நீ போகணும் அப்படிங்கும்போது, அதெல்லாம் எழுதி தர முடியாது, என் கூட மனோஜ் சேர்ந்து வாழ்ந்தால் நான் எழுதி கொடுப்பேன், இல்லை எழுதியே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா யாரும் எழுதி தர வேண்டாம், இந்த மாதிரியான புத்தி உனக்கு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஏதோ உன் வாழ்க்கை முதல் இப்படி ஆயிடுச்சு, அந்த வாழ்க்கையை நம்ம சொன்னோம்னா நம்ம வாழ்க்கை இல்லாமல் போயிருமே நினச்சி நீ இப்படி சொல்லாமல் இருந்தியோ அப்படின்னு நான் ஒரு வார்த்தை நினச்சேன். ஆனால் நீ வந்து எந்த அளவுக்கு மனநிலையில் இருப்ப இருக்க அப்படிங்கிறத நாங்கள் வந்து இந்த செயல் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். தயவுசெய்து கிளம்புமா, உன் கடைன்னு நீ சொன்னாலும் அந்த கடையை எடுத்துனாலும் எடுத்துகிட்டு போ, என் மக்க மாற என் பையங்க மாற நிம்மதியாக இருக்க விடு, கிளம்பு அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் முப்பது வருஷமாக கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாரித்த பணத்தில் உருவாக்கப்பட்ட கடை, ஒழுங்கு மரியாதையாக அவ எழுதுன்ட்டு போகணுங்க, அப்படி எழுதாமல் நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணியை கூப்பிட்டு போய் கடையை வந்து அண்ணாமலை பேரில் எழுதி வாங்கிடுறாங்க. எழுதி வாங்கினோடனே மனோஜ் முழிக்கிறார், ஆகா ஆர்வ கோளாறுல அப்பா பேரில் எழுதணும்னு நம்ம சொல்லிட்டோம், அப்பா நம்மகிட்ட தருவாரா இல்லை நம்ம வந்து இந்த மனநிலையில் இருக்கேன்னு சொல்லிட்டு முத்துக்கோ ரவிக்கோ கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லி முழிக்கார். அந்த நேரத்துலேயும் முத்துக்கிட்டேயும் ரவிக்கிட்டேயும் கூப்பிட்டு பேசுகிறாரு மனோஜ். இந்த மாதிரி கடை வந்து எனக்கே தந்துடுவீங்களே அப்படிங்கும்போது ரவி சொல்கிறாரு, ஒரு கணமும் நாங்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டோம், நானோ முத்தோ என்ன அப்பா பேர்லேயே கடை இருக்கட்டும், நீனே வச்சுக்க, எங்களுக்கு ஒத்த ரூபா காசு தேவையில்லை, உன் கடனை அடைச்சிட்டு நீ நல்ல மாதிரி இருந்தால் சரிதான், சரிதானா, நீ வேணா என்னையோ முத்தையோ தம்பி இல்லைன்னு நீ நினைக்கலாம், நாங்கள் என்றைக்குமே எங்கள் அண்ணன் மனோஜ் தான் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருப்போம். என்ன ஒன்று அண்ணனு கூடாமல் பேரை சொல்லி கூப்பிட்ருப்போம், மற்றபடி உன் மேலே பாசம் எந்த இதுவுமே குறையாது அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் போகிறாரு அப்படின்ட்டு, பார்த்தியா என் தம்பி மாதிரி எந்த மாதிரி பாசமாக இருக்கணும்ன்ட்டு, நான் அவனுங்களுக்கு ஆயிரம் துரோகம் பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு அவனை எதுவுமே பண்ணலை, எனக்கு நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்கானுங்க, சரியா, எங்கள் அப்பா என் குடும்பம் எனக்கு அது போதும், எங்கள் அம்மா ஒன்று நீ சும்மா விட போகிறதில்ல, கண்டிப்பாக பாரு பொண்ணை விட சூப்பரான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நான் ஜே ஜேன்னு வாழ்வேன், நீ அதை பார்க்க தான் போகிற அப்படிங்கிறாங்க. மனோஜ் கடையை மட்டும்தான் விட்டு கொடுத்துருக்கேனே தவிர்த்து என் வாழ்க்கையை விட்டு கொடுக்கல. நீங்கள் எதையாவது பண்ணீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பத்தையும் உள்ளே வச்சு போடுவேன், இல்லை உங்களை யாரும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு போகிறாங்க. நேராக சிட்டியோட வீட்டுக்கு போகிறாங்க. சிட்டி வந்து வெளியே வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது. அப்போ சிட்டி வந்து என்ன ரோகிணி இங்கே வந்திருக்கீங்க, எதுவும் கதை வேணும்னு தானே வருவீங்க, என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை சிட்டி, எனக்கு உங்களால் ஒரு கதை ஆகணும் அப்படின்னா சொல்லுங்கள், அதை தானேங்க கதைக்கு தானே வருவீங்க அப்படிங்கிறாங்க. என்னை வேண்டான்னு சொல்லிட்டு என் மனோஜ் அனுப்பிட்டார். அதுக்கு காரணமே அந்த முத்து மீனாவும் தான். அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது சிட்டி பயங்கரமாக சிரிக்கார். என்னை எப்போ தான் உள்ளே போக வச்சாங்க, உன் வாழ்க்கையை முடிச்சு விட்டாங்களா? ஒட்டு மொத்தவங்களுக்கும் அவங்க தான் வந்து குடைச்சலை கொடுத்துட்ருக்காங்க. அவங்க இந்த சிட்டிக்குள்ளேயே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு இருக்க ஒரே வாழ்வாதாரம் வந்து அந்த காரும் அந்த பைக்கும் தான். மீனா தெ தெரு தெருவாக பூ போடணும்னா அந்த பைக் வேணும், முத்து உழைச்சி கொண்டு கொடுக்கணுன்னா அந்த கார் வேணும். அவ்வளோத்தையும் முடிச்சு விட்டா அவங்க வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து எங்கே விடுவாங்க வண்டியை, ஏது விடுவாங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் தான் விடுவாங்க அப்படிங்கிறாங்க. முத்துக்கார் எப்பவும் வெளியே தான் நிற்கும், மீனா வண்டி மட்டும் தான் உள்ளே நிற்கும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, மீனாவுக்கு ஒரு பெரிய பூ ஆர்டர் கொடுக்குற மாதிரி ஒரு இடத்துக்கு வர சொல்லி ஒரு ஆஃபீஸுக்கு வர சொல்லுவோம். அந்த நேரத்தில் பைக்கை எடுத்து எங்கேயாவது போய் சின்ன பின்னமாக ஆக்கிடுவோம், எல்லாத்தையும் பொருளை பூரா பிரிச்சிடுவோம். அதேமாரி முத்தையும் ஒரு ஆஃபருக்கு வர்றது மாதிரி ஒரு மாடிக்கு ஒரு இடத்துல பேசுகிற மாதிரி வர வச்சு கார் எடுத்து போய் அக்கக்கா பிரிச்சிருவான். கார் எங்கேயா இருந்தால் தானே வந்து அந்த முத்து மீனாவும் பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. சிட்டி இதை செய்யுங்க, இந்த முத்து என் வாழ்க்கையை முடிச்சு விட்டான், அவன் பொழப்ப இந்த மீனா பொழப்ப நான் முடிச்சு விடணும், செய்யுங்க அப்படிங்கும்போது ரோகிணி அதுக்கு பணம் நிறைய செலவாகுமே அப்படிங்கிறாங்க. இதில் என் தாலி கொடி இருக்குது, இதை வச்சுக்கிடுங்க, இதை வச்சு விற்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ இதை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, கரும்பு துங்க கூலியா அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி வாங்கிக்கிறாரு. ஏன்னு கேட்டால் முத்து மேலே பயங்கர காண்டாக இருக்கார், மீனா மேலே பயங்கர காண்டாக இருக்கார். நம்ம உள்ளே போயிட்டு வந்ததுக்கு காரணமே இந்த முத்து மீனா தான்ட்டு. எப்படி இருக்கும் அதே மாதிரி ஃபோன் பண்ணி மீனா ஒரு ஆர்டர் அப்படின்னு சொல்லி ஒரு மாடியில் கூப்பிட்டு பேசுகிறாங்க. கீழே இருக்கும்போது வண்டி எடுத்து போயிடுறாங்க. இங்கே முத்து வண்டியுமே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த ரெண்டுமே ஒரு இடத்துல விட்டுருக்காங்க. அப்போ முருகன் கரெக்டாக பார்த்துடுறாரு. பார்த்துட்டு முத்துண்ணா எங்கேயா நிற்கிங்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா என் வண்டியை காணலை, ஸ்டேஷனில் நிற்கேன், மீனா வண்டியும் காணலை அப்படிங்கிறானே. இந்த இடத்துல அண்ணியோட வண்டியும் உங்கள் வண்டியும் நிற்குது அப்படிங்க. எங்கடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. அவனை இங்கே தான் அப்படிங்கும்போது செல்வம் கார்ஷன் எல்லாரையுமே வர வச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட அங்கே ஒரு பத்து இருபது பேர் போயிருந்தாங்க. அங்கே போனோன்னே இவ்வளோ பேர் வரதை பார்த்துட்டு வண்டி எடுத்தவங்க ஓடிடுறாங்க. வண்டி எடுத்து கொண்டு நேராக ஸ்டேஷனில் விட்டுருந்தாங்க. அப்போது இந்த இடத்துல யார் போனால் வச்சான்னு கேமராவில் பார்க்குறாங்க. பார்க்கும்போது கூப்பிட்டு போது சிட்டி தான் வந்து எங்களை எடுக்க சொன்னார் அப்படின்றாங்க. உடனே சிட்டியை கூப்பிட்டு நாலு விழுகு விழுக்கும் போது ஸ்டேஷனில் விழுக்கும் அதிகாரி காப்பி சட்டைக்காரங்க விழுக்கையில் என்னைய பண்ண சொன்னது ரோகிணி தான், அவங்க தான் இதை பண்ண சொன்னாங்க அப்படின்றாங்க. ரோகிணியும் கூப்பிட்டு விடுதாங்க. உடனே ரோகிணி தான் இதை பண்ண சொல்லியிருக்காங்க, இவங்களை உள்ளே அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்டையும் மீனாட்டையும் கேட்காங்க. அப்போ வந்து முத்து சொல்கிறாரு, சார் வேண்டாம், இவங்களை வந்து நாங்கள் வேண்டான்னு நினைக்கல, ஆனால் எங்களை வேண்டான்னு அவங்க நினைக்காங்க. இவங்க வேறு யாரும் கிடையாது, எங்கள் அண்ணன் பொஞ்சாதி தான்.
அவங்க மேலே எதுவுமே பண்ண வேண்டாம், இந்த மாதிரியான தனம் பண்ணாதீங்க, மற்ற ஒருத்தங்களாக இருந்தால் நான் விடவே மாட்டேன், சிட்டியை எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அவன் பண்ணது செயலும் பிடிக்காது, ஆனால் இந்த சைடில் நீங்களும் வந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விட்டு போகிறேன் சார், எதுவுமே பண்ண வேண்டாம் சார்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ ஸ்டேஷன்லேருந்து சொல்லுதாங்க, இந்த மாதிரி குணம் யாருக்கும் வராது ரோகிணி, நீங்கள் சொந்தக்காரங்க, நீங்கள் வேணும்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ண வேண்டாம்னு சொல்லி அந்த முத்து மீனாவும் போகிறாங்க, இனிமையாவது அவங்ககிட்ட வச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி நம்ம என்ன பண்ணாலும் நடக்காது, இனிமேல் ஒரே வழி நம்ம அம்மாவை வச்சு கிராமத்தில் இந்த மனோஜோட பாட்டிகிட்ட பேசுகிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி கிராமத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போய் எந்த அளவுக்கு பம்மாத்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பம்மாத்து பண்ணுறாங்க. இங்கே கிருஷ்ணன் டூருக்கு போயிட்டு வந்தோம்னா கூப்பிட்டு போயிடுறாங்க. உடனே ஏன் ரோகிணி இப்படி அழுகுற, எல்லாத்தையுமே மீனா சொல்லுது, ஏன் இப்படி பண்ண வச்ச, நான் தான் உன்கிட்ட சொன்னோம்ல உண்மையை சீக்கிரம் சொல்லு, நீ சொல்ல லேட்டானா அவங்களா தெரிஞ்சுக்கிட்டால் வேறு மாதிரி இருக்கும் வேறு மாதிரி இருக்கும், நீ சொல்லுன்னு சொன்ன நீ கேட்கவே இல்லை, மீனா பொண்ணும் சீக்கிரம் சொல்லு சீக்கிரம் சொல்லு சொல்கிறேன்னு சொன்னது, ஒரு வாரம் டைம் கொடுத்தது, நீ அது ஒரு வாரத்துக்குள்ளே சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறாங்க. எங்கம்மா அதுக்கு முன்னக்கூட்டி தான் அந்த முத்து தெரிஞ்சுக்கிட்டானே, இப்போ எதையாவது பண்ணி நான் அந்த வீட்டுக்குள்ளே போகணும், நானும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்வாங்களாடி, ம் ஒரு வீட்டில் உன்னை பிடிக்காம அனுப்பியிருக்காங்கன்னா நீ என்ன பண்ணணுமோ அதானே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரிலம்மா, இப்போ இருக்கிற ஒரே வழி மனோஜோட பாட்டி தான், அவங்க நம்ம பக்கத்து கிராமத்தில் தான் இருக்காங்க, அவங்கள போய் பார்த்து சரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு நம்ம சொந்தக்காரங்க ஊரில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசுவோம், அவங்கள பேசி கூப்பிட்டு போவோம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா ஏதாவது பண்ணுமா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணியோட அம்மா வந்து அவங்க சொந்தக்காரங்கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி நாச்சியம்மா மரம் உங்கள் ஊரில் இருக்காங்களா அவங்ககிட்ட பேசணும், அவங்க மகவழி பேரனுக்கு தான் வந்து கல்யாணம் ஆகிருக்கு ரெண்டாம் தரமாக, அது வந்து இவன் மொதல் தரத்தை சொல்லாமல் கல்யாணம் முடிச்சிட்டா, இப்போ அது ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு, அதனால் வந்து நான் பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரி வாங்க கிளம்பி வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி நாச்சியார் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே ரோகிணி ரோகிணி அம்மா அவங்க சொந்தக்காரங்களாம் வந்து பார்த்து என்ன நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ரோகிணி பேச ஆரம்பிக்காங்க. ஆமாம் நீங்கள் கிறிஷோட பாட்டி தானே அப்படிங்கிறாங்க. கிறிஷுக்கு மட்டும் பாட்டி இல்லை, உங்கள் பேத்திக்கும் நான் தான் அம்மா அப்படின்றது. ஏன் பேத்திக்கு அம்மாவா, ரோகிணி கூட வந்திருக்கீங்க, என்ன ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி அது வந்து அப்படிங்கிறாங்க. சரி சரி என்னென்னு நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது, ரோகிணியை கூட்டிகிட்டு கிறிஷ் பாட்டி வந்திருக்கீங்க, உங்கள் சொந்தக்காரங்க எங்களை சொல்லுதீங்க, என் பிள்ளைகிட்ட என்னென்னு கேட்குறேன்னு சொல்லி அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி கேட்காங்க. அண்ணாமலை நடந்தது எல்லாமே தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க. ரோகிணிங்கிறது உண்மையான பேர் கிடையாது, கல்யாணி, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கு, புருஷன் மூத்த புருஷன் வந்து போய் சேர்ந்துட்டார், அதை மறைச்சி போட்டு மனோஜை கல்யாணம் முடிச்சுட்டு இவ்வளோ நாளாக நம்ம வீட்டை டக்கால்ட்டி பண்ணிகிட்டு இருந்திருக்காமா. அவள் உன்கிட்ட எப்படியாவது சமரசம் பண்ணி இந்த வீட்டுக்கு வரணும்னு தான் அது பண்ணியிருக்கு. அது மட்டும் இது பண்ணலை. அதுக்கப்புறம் ஸ்டேஷன்லேருந்து ஆளை கூப்பிட்டு வந்து நம்ம அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம், நகை நட்டெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், சொத்து பத்தெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னு ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் மனோஜ் கடையை எடுக்கிறதுக்கு என்னெல்லாமோ வேலை பார்த்துட்ருக்காங்க. போதாத குறைக்கு முத்து மீனா தான் வந்து அந்த ரோகிணி வீட்டை விட்டு போக காரணம்னு சொல்லி அவங்க வண்டியெல்லாம் சிட்டி வச்சு தூக்கி என்னெல்லாமோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னா பாட்டிக்கு சரியான கோவம் வருது. ஏ ரோகிணி, என் பையன் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லி பாட்டி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தாங்க. சி பாட்டு, உனக்கு ஒரு கதை ஆகணும்னா என்னென்னு பண்ணுவியா? முத்து மீனா அந்த குடும்பத்தை அப்படி தாங்குதாங்க. ம் என் பையன் அண்ணாமலை அப்படி ஒரு பையன். நீ இவ்வளோ பேருக்கும் வந்து எப்படி நீ வந்து பொய் சொல்லி வாழலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்த? என்கிட்ட பொய்யே சொல்ல மாட்டேன்னு வந்து சொல்லி சத்தியம் கூட பண்ணேன். அதெல்லாம் மீறி இப்படி பண்ணியிருக்கேன்னா நீ உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். இந்த கிரிசு பையன் உன் பையனாக வந்திருக்கான். உன் பையன் உன் வீட்டில் இருக்கும்போதே நீ மூணாவது மனுஷன் மாதிரி நடந்திருக்க. ஆ இப்படி இருக்கும்போது நீ யார்கிட்ட என்ன பண்ண மாட்டேன்? உனக்காக நான் என் பேரங்கிட்டயோ என் மக்கள்கிட்டயோ நான் பேச முடியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. நீ வருந்தி சரியாக இருக்க அப்படின்னு உணர்ந்து அவங்களா தான் வரணும். இதை நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. நீ கிளம்பலாம். நீ உண்மையை சொல்கிறோம் சொல்கிற சொல்கிறோம் முன்னக்கூட்டியே சொல்லியிருக்கணும். நீ மீனாக்கிட்ட போய் என்னை பற்றிய விஷயம் உனக்கு மட்டும் தெரியும், நீ சொன்ன அப்படின்னா நான் ஏதாவது பண்ணிக்குவேன், என் கிருஷ்ணனும் பண்ணிப்பான் அப்படின்னு நீ சொல்லியிருக்க. என் பேத்திட்டு யாரும் பேசாமல் என் பேத்தி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கா. இப்போ நான் செய்ய வேண்டியது நேராக வீட்டுக்கு போய் மீனா மேலே எந்த தப்பும் இல்லை, அந்த குடும்பத்துக்கு அவ்வளோ தாங்குதான் அந்த மீனா, மீனா தான் முக்கியமானவா, இந்த ரோகிணியை நினச்சி யாரும் வருத்தப்பட வேண்டாம், என்ன நடக்குமோ நடக்கட்டும் பார்த்துக்கலான்னு தான் நான் சொல்லணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நாச்சியார் மெட்ராஸ் பார்த்து போயிடுறாங்க. ரோகிணி நம்ம எந்த முயற்சியும் வெற்றி பெற மாட்டேங்குது, என்ன பண்ணலாம், அடுத்தாப்புல எதையாவது பண்ணி அந்த குடும்பத்தை வந்து அலற விடணும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஆளை போய் பார்க்க போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.